எல்லோருக்கும் வணக்கம். இன்று செய்தித்தாளில் ஒரு செய்தியினை படித்தேன். செய்தித்தாளில் ஒரு செய்தியினை படித்தேன். செய்தித்தாளில் செய்தியை படிக்க முடியும். ஆனால் என்ன செய்தி என்றால், ஒரு பள்ளிக்கூடத்தில் மாணவர்களை கழிவறைகளை கழுவச் சொன்னதாக ஒரு குற்றச்சாட்டு வைத்திருந்தது. மாணவர்களை கழிவறையினை கழுவச் சொன்னதாக குற்றச்சாட்டு அது சொல்லப்பட்டிருந்தது. மாணவர்கள் கழிவறையினை கழுவுவது குற்றமா என்ற கேள்வியை நான் உங்கள் முன் வைக்கிறேன். மாணவர்கள் பள்ளியில் உள்ள கழிவறைகளை கழுவுவது குற்றமா என்ற கேள்வியை நான் உங்கள் முன்பு வைக்க விரும்புகிறேன். ஏனென்றால் கழிவறைகளை ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் தான் கழுவ வேண்டும் என்ற ஒரு தவறான எண்ணம் நமது மக்கள் மனதில் ஆழமாக பதிந்திருக்கிறது. இதுவும் மிகவும் தவறான கருத்து. கழிவறையினை கழிவறைகளை ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே கழுவ வேண்டும் என்ற ஒரு தவறான எண்ணம் நமது மக்கள் மனதில் பதிந்துள்ளதால் இது ஒரு குற்றமாக தெரிகிறது. அதாவது மாணவர்கள் கழிவறைகளை கழுவுவது ஒரு குற்றமாக தெரியுது. ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே கழிவறையினை கழுவ வேண்டும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மை அதுவல்ல. கழிவறையினை யார் வேண்டுமானாலும் கழுவலாம். நல்ல உதாரணம் சொல்ல வேண்டாம், மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தி தான் முதன் முதலில் கழிவறையினை கழுவுவதற்கு ஆரம்பித்தார். எப்பொழுது? ஒரு காங்கிரஸ் மகாநாடு நடந்து கொண்டிருந்தது. அங்கு யாரும் வேலை, தலைவர்கள் யாரும் வேலை செய்வதில்லை. ஆனால் அவர்கள் கீழே உள்ளவர்களை வேலை ஏவி கொண்டிருந்தார்கள். ஆனால் மகாத்மா காந்தி கழிவறைகள் சுத்தமில்லாமல் இருப்பதைக் கண்டு அவரை ஒரு விளக்க மரத்தை எடுத்து சுத்தம் செய்ய ஆரம்பித்தார். எனவே கழிவறைகளை குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் கழுவ வேண்டும் என்ற எண்ணம் மிக மிக தவறான எண்ணம். அது அந்த மக்களை அந்த நிலையிலே வைப்பதற்காக நாம் ஏற்படுத்தும் ஒரு வழிமுறை. கழிவறையினை குறிப்பிட்ட சமுதாயத்தில் மட்டுமே கழுவ வேண்டும் ஒரு எண்ணத்தை நாம் வைத்துக்கொண்டு அந்த மக்களை அந்த வேலையை மட்டுமே செய்ய சொல்வது மிகவும் தரக்குறைவான செயல் என்பது எனது எண்ணம். எனவே கழிவறைகளை மாணவர்கள் கழுவுவதில் என்னை தெரிந்தவரை என்னை பொறுத்தமட்டில் எந்தவித தவறும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் எல்லா மாணவர்களுக்கும் ஒரு முறையாவது கழிவறையினை கழுவும் வேலையினை தர வேண்டும். ஒரு அட்டவணை போட்டு இந்த மாதத்தில் இந்த நாளில் இந்த வகுப்பில் சேர்ந்த இந்த மாணவர்கள் ஒரு பத்து மாணவர்களை அனுப்பலாம், கழுவி சுத்தமாக வைத்து கொண்டு வர வேண்டும் என்று. கழிவறைகளை சுத்தமாக வைக்கும் பழக்கத்தை மாணவர்களிடமே ஒப்படைக்க வேண்டும். அப்பொழுதுதான் கழிவறைகள் எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும் இருக்கும். கழிவறை யாராலும் கழுவட்டும் என்று விட்டுவிட்டால் மாணவர்கள் மாணவிகள் அவைகளை சுத்தமாக வைத்திருக்க மாட்டார்கள். சுத்தம் செய்யும் பொறுப்பினை எல்லா பள்ளிகளிலும் கழிவறை மட்டுமல்ல, அந்த பள்ளி முழுவதையும் சுத்தமாக வைத்திருக்கும் பழக்கம் மாணவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். எந்த பள்ளி எடுத்தாலும் அந்த பள்ளியின் அளவினை பொறுத்து அதிகமான மாணவர்கள் இருப்பார்கள், தேவையான மாணவர்கள் இருப்பார்கள். மா வாரத்தில் ஒரு நாள், வாரத்தில் ஒரு மணி நேரம் பள்ளி மாணவர்களுக்கு பள்ளியினை கழிவறை முதற்கொண்டு சுத்தம் செய்யும் பணியினை தர வேண்டும். இது அவர்களுக்கு வேலையின் மதிப்பினை அவர்களுக்கு தரும். தனது வீட்டில் வரும்போதும் அவர்கள் தனது வீட்டில் உள்ள கழிவறை கழுவுவார்கள். அதில் எந்தவித சங்கடப்பட மாட்டார்கள். கழிவறை கழுவுவதற்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட சாதியினரை மட்டும் உபயோகப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலிருந்து அவர்கள் வெளியே வர வேண்டும். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.